வணக்கம்மா, நாங்கள் ஸ்கைவின் குரூப் ஆஃப் கம்பெனிலேருந்து வர்றோம்மா.
வணக்கம் சார்.
என் பேர் மாணிக்கம். நம்ம உங்கள் கணவர்கிட்ட வந்து பிளட்டுங்கிற ஒரு டானிக்கை ஒன்று கொடுத்துருந்தோம், சாம்பிள் சொல்லி அடிக்க சொல்லி அடித்து அது நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்துருக்காங்க. அதான் இப்போ உங்கள்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறோம்மா. எப்படிம்மா என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கம்மா அப்படியே.
ஆமாங்க சார். இது கடலை போட்டு வந்து ஒரு ஒரு வாரம் ஃபுல்லாக மழை பெஞ்சது சார்.
சரி
மழை பெஞ்சு ஃபுல்லாக தண்ணி கிடந்தது. பக்கத்துல எல்லாம் எல்லாருக்கும் கண்ணு வந்துருச்சு. ஒரே நாளையில போட்டது தான். ரெண்டு மூணு நாள் வித்தியாசம். எல்லாருக்கும் கண்ணு நல்லா வந்துருந்துச்சு. இதுல சுத்தமா அஞ்சு நாள் வரைக்கும் தண்ணி இருந்ததுனால அங்கங்கங்க கண்ணு கிடந்துச்சு சார்.
சரி.
கண்ணு கிடந்தது. சரி சரி இது போயிருச்சு அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சோம். அப்புறம் வந்து இவங்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து பிளட்டு இது மாதிரி கொடுக்க கம்பெனிலேருந்து கொடுக்குறாங்க, அதை அடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா அடித்தோம் சார்.
ம்
சும்மா ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டரைமா இந்த அளவு தான் அடித்தோம் சார்.
ஆமாம்
அடிச்சு எனக்கு ஒரு பர்சன்ட் கூட நம்பிக்கையே இல்லை சார், இந்த கடலை வராது, போயிருச்சு அவ்வளோதான்.
ம் ஆமாம், அந்த அளவுக்கு.
ஏன்னா பக்கத்துல எல்லாம் ரெண்டாவது களை பறிச்சுட்டாங்க, நாங்கள் மொத களை பறிக்கலை. அந்த அளவுக்கு சுத்தமாக வரல சார். வரலங்கும் போது ரெண்டு பேருமா அடித்தோம். அடிச்சு ஒரு நாலு நாள் கழிச்சு பார்த்தா பயங்கரமா இருந்துச்சு சார். நல்ல கொடி வளர்ந்து வளர்ச்சி வளர்ச்சி நல்லா இருந்துச்சு.
ஆ
வளர்ச்சி படர்ந்துருச்சு. படர்ந்து இன்னைக்கு கொள்ளைய பாருங்க. இந்த அளவுக்கு நான் ஒரு பர்சன்ட் கூட நினைக்கல சார். இந்த வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார், எதிர்பார்க்கல.
சந்தோஷம் சந்தோஷம். எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த கம்பெனிக்கு ரொம்ப நன்றி சார். இது இல்லாம இன்னும் வந்து ஒரு இருபதுமா இருக்கு, இதே மாதிரி தான் இருக்கு.
ஓகே, சந்தோஷம்மா. ஓகேம்மா,
இதை தான் நாங்க இப்ப இன்னைக்கு அடிக்க போறோம் சார், அடிக்க போறோம்.
சரிம்மா சரிம்மா. அதான் உங்கள் கணவர்கிட்டையும் சொல்லியிருக்கான், கட்டாயமாக வாங்கி கல்ல வாங்கி தாராளமாக நீங்கள் பயன்படுத்துங்க.
ஆமாங்க சார். இதை வந்து எல்லாருமே நீங்க பயன்படுத்தலாம் சார், எல்லாருமே பயன்படுத்தலாம்.
ஆ சரி. ஆ
இது நல்ல வளர்ச்சி, நமக்கு செலவு மிச்சம் சார்.
சரி,
உரக்கடையில கொண்டு போய் நான் இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு நான் உரம் தண்ணி மருந்துன்னு வாங்கி அடிச்சு அதுல வந்து அந்த தசுகுழியும் தசுகுழியை போட்டு அதுல எடுக்க முடியல. இது வந்து எந்த ஒரு செலவுமே இல்லை சார். எந்த நாலே டேங்கு தான், ரெண்டு மாவுக்கு நாலு டேங்கு தான் அடித்தோம்.
பரவாயில்லம்மா.
பயங்கரமா பெனிஃபிட்டு, எந்த ஒரு பூச்சியோ நோய் தாக்கலோ எதுவுமே இல்லை. இப்ப களை பறிக்கிறவங்களே சொல்றாங்க நல்லா வந்து விழு விழுது இறங்கியிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சரிம்மா, சந்தோஷம்மா. சரிம்மா.
இந்த இந்த மருந்து தான் சார், இந்த பிளட்.
மருந்து தான், பிளட்டு தான், பிளட்டு தான், பிளட்டு தான். ஆ பிளட்டு இது மருந்து கிடையாது, ரத்தம் தான் அது.
ஆமா இதுதான் சார், இதுதான்.
ரத்தம் தான்.
ஆமா பிளட்டு.
மனுஷனுக்கு எப்படி ரத்தம் தேவையோ இது மாதிரி பயிருக்கு அந்த ரத்தம்.
ஆமாங்க சார். ம் ஆமாங்க சார்.
அதனால தான் இதுக்கு பேரே வந்து பிளட்டுன்னு நாங்கள் வச்ச காரணம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ஆமாங்க சார். எந்த ஒரு இதுவும்
ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் தண்ணி நீங்கள் கட்டினீங்கன்னு வச்சுக்கல, இது இன்னமும் அபரிதமாக வரும்.
ஒரு இயற்கை உரம் தான் சார், இயற்கை தான்.
இயற்கை தான். ஒரு கடல் பாசிலேருந்து ஒரு அளவுங்கிற கடல் பாசிலேருந்து தயாரிச்சது தான் அது.
ஆமாங்க சார். கடல் பாசி இது. ஆமாங்க சார். இது வந்து இனிமே எங்களுக்கு எல்லா விவசாயத்துக்குமே இதுதான் சார் வேணும்.
இது ஒன்று கட் எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாமா நீங்கள்?
எல்லாத்துக்குமே எங்களுக்கு இனிமே இதுதான் சார் வேணும்.
சரி, ரைட்டு. சந்தோஷம்மா, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்மா.
ரொம்ப நன்றி சார்.
சந்தோஷம் ராஜா அவர்கள்.
எல்லாருமே பயன்படுத்துங்க சார்.
சரி, பயிரை பார்க்கலாங்களா அப்படியே?
ஆ ஆ பார்க்கலாம் சார். இந்த தூர பாருங்க சார், எவ்வளோ ஒரு அடர்த்தியா இந்த மாதிரி வந்து பக்கத்துல கூட இல்லை சார்.
ஆமாம் ஆமாம்.
பக்கத்துல வந்து மூணு நாலு தடவை தண்ணி மருந்து அடிச்சிட்டாங்க.
சரிம்மா.
ஆனா அதை விட இதுதான் நல்லா இருக்கு சார்.
இல்லை சொன்னாங்க எனக்கு வந்து ஃபோன் பண்ணி ராஜா சொ சொல்கிறா அப்படி வந்து பாருங்கண்ணே, வந்து பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக சொன்னாங்க.
ஆமாங்க
எனக்கு அதிலே ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
எனக்கு வந்து எங்களோட எங்களோட
அந்த அந்த பாசி பேர் இதை கூட பாருங்க சார், சுத்தமா கண்ணே வரல.
ஆமாம் ஆமாம்.
இந்த அளவுக்கு இதை பாருங்களேன் சார், அவ்வளோ ஒரு அடர்த்தியா அப்படி வந்துருச்சு சார்.
இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இன்னமும் பூச்சி மருந்தே அடிக்கலைன்னு சொல்றீங்க பாருங்க, அதுதான் எங்களோட மெயின் கான்செப்ட்.
எதுவுமே இல்லை சார், எந்த ஒரு உரமுமே இல்லை சார்.
இப்போ இப்போ அந்த இதில் கூட பூச்சி தாக்குதல், அந்த பழைய வயலில் பார்க்கும்போது கூட பூச்சி தாக்குதல் இருக்கு.
ஆ இதுல வந்து எந்த ஒரு உரமோ தண்ணி வேற எதுவுமே அடிக்கல சார்.
ம் சந்தோஷம் சந்தோஷம்.
இந்த ஒரே டானிக்கை, பிளட் டானிக்கை மட்டும்தான் ஒரு நாலு டங்கு அடிச்சோம், அவ்வளவுதான் சார்.
சரி ரைட் ஓகே. ஆ அடி இனிமே நீங்கள் வந்து விவசாயிகிட்ட வந்து ஒன்றும் இல்லைக்கா, நிறைய பேர்கிட்ட நீங்கள் வந்து சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இனிமே எங்களுக்கு வந்து நீங்க தான் சார், அதாவது
நாலு விவசாயி நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு அது புண்ணியம் தான்.
எங்களுக்கு இனிமே நீங்க தான் சார் இதை வந்து பார்க்கணும்.
ஓகே சந்தோஷம். எனக்கு எங்களுக்கு கம்பெனிக்கு வந்து நீங்கள் நன்றி தான் சொல்லணும்.
ம்
எங்களை விட எங்கள் கம்பெனி சேர்மனுக்கும் இந்த ஸ்கைவின் குரூப் ஆஃப் கம்பெனி அனைத்து பேருக்கும் நன்றி.
ஆமாங்க சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். உரக்கடையில கொண்டு போய் நான் அப்படியே விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி அப்படியே கொண்டு போய் உரக்கடையில கொடுக்கறது தான் சார் மிச்சம்.
ம் இது இப்போ வந்ததே இல்லை உங்களுக்கு வந்து விவசாயிக்கு வந்து இப்போ இந்த ரெண்டு பொருளும் வந்து மூணு பொருளும் வந்தது விவசாயியோட காசை மிச்சம் பண்ணுறது தான் எங்களோட குறிக்கோள்.
ம் ம்
நீங்கள் வந்து எவ்வளோ இதை இதை மூணையும் பயன்படுத்தும் போது ரசாயன உரத்தை கட்டாயமாக நீங்கள் குறைச்சிட்டு வருவீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ நிறையா பேர் பயன்படுத்தியிருக்காங்க.
அதாவது மக்களுக்குமே அந்த ரசாயன உரத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி எல்லா கேன்சரோ இதுவோ அது அதுன்னு கண்டபடியா எல்லாமே வருது சார்.
ம் வெரி குட் வெரி குட், நல்ல செய்தி இது.
இப்போ வந்து இதுக்கும் போது நம்ம ஆட்டிக்கிறோம், வீட்டுக்கு எண்ணெய் ஆட்டிக்கிறோம், பிள்ளைங்களுக்கு கல்லரிசியோ மற்றதோ கொடுக்குறோம். ஒரு நோய் நொடி இல்லாம வாழணும் சார். அதுதான், நோய் நொடி இல்லாம வாழணும் சார், அவ்வளவுதான்.
இது இது வந்து எந்த ஒரு பக்க சார். ரொம்ப சந்தோஷங்க்கா, சந்தோஷமா சந்தோஷம் சந்தோஷம்.
இதுதான் மெயின். வருதோ வரலையோ மக்கள் வந்து நோய் நொடி இல்லாம வாழணும்னா இதை பயன்படுத்தினா மட்டும்தான் சார்.
கட்டாயம் இதை வந்து நிறைய பேர் நீங்க சொல்லுங்க, நாங்க சொல்றதை கூட ஏதோ கம்பெனி நோக்கத்துக்காக சொல்றாங்கன்னு நினைப்பாங்க.
ஆமாங்க சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஆமா ஆமாங்க சார், கண்டிப்பா கண்டிப்பா, இதுதான் உண்மை.
அதுதான் உண்மை. ஏன்னா இப்ப நீங்க இந்த உணர்வுபூர்வமா நீங்க இதை சொல்றீங்க.
ஆமா, யூரியா, டிஏபி இருபதுக்கு இருபது அது இதுன்னு பொட்டாசு எல்லாம் போட்டு அந்த கேன்சரு இப்ப நிறைய வியாதி வருது.
ஆமா ஆமா, ரசாயன உரத்தினால
இது வந்து தடுக்கணும்னா ah
இது full and full full and full ஒரு பை கடலூர் காசுலேருந்து தயாரிக்கப்பட்டது தான் அந்த பிளட்டுங்கிறது.
ஆமாங்க சார், ஆமாங்க
இது பிளட் எப்படி மனிதனுக்கு வந்து ரத்தம் எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா மனுஷன் எவ்வளோ இந்த திராகரத்தகன் போனோம்.
ஆமாங்க சார், ஆமாங்க.
அதனால தான் இதுக்கு வந்து நாங்கள் பேரை வந்து பிளட்டுங்கிறதே வச்சிருக்கோம் பயிருக்கு.
அப்போ உள்ளவங்கெல்லாம் வந்து இயற்கையா விவசாயம் பண்ணி தான் மக்கள் நல்லா இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து உரத்தினாலேயே அழியிறாங்க சார்.
சரி, அவ்வளோதான். நீங்கள் இதை கட்டாயமாக யூரியா நீங்க குறைச்சிங்க.
ஆமாங்க சார்.
இப்போ நடவுக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன், நடவுக்கு புக்கு கொடுத்துருக்கேன், எல்லாத்துக்குமே அந்த மெத்தட் ஃபார்மேட் கொடுத்துற புக்கு நீங்கள் த காலங்காலமாக நீங்கள் அதை பயன்படுத்துங்க.
ஆ கண்டிப்பா சார். ஆ சரிங்க சார்.
மேற்கொண்டு நீங்கள் இப்போ சொல்கிறீங்களே எல்லா காசையும் கொண்டு போய் நான் செலவு பண்ணும்போது அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அதோட பெனிஃபிட் என்னங்கிறது போக போக தெரியும்.
Okay sir, okay sir. ஆமாங்க சார், ஆமாங்க சார், கண்டிப்பா சார்.
கம்பெனிலேருந்து நேரடியாக கொடுக்குறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து பரிசீலனை பண்ணுவோம் நம்ம. அது எப்படின்னா கம்பெனிலேருந்து கொடுக்குறத விட நம்ம வந்து டீலர் மூலியமாக தான் கொடுக்க முடியுது.
ஆ சரிங்க
நீங்கள் ஒன்றும் நம்மளுக்கு வந்து நீங்கள் டீலரில் எடுக்கும்போது அவங்க ஆல்ரெடி என்ன பண்ணுவாங்க, டோட்டலாகவே எல்லா பக்கத்துக்குமே அவங்க வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஒரு பொருள் வந்து நல்லா இருக்கும்போது நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா தான் அவங்க மாறுவாங்க.
சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
பேரை சொல்லி கேட்கும்போது, ஏன்னா இப்போ எழுதி கொடுக்கறத விட நீங்கள் வாய்மொழியாக போய் பேர் சொல்லி கேட்கும்போது அதோட பவரே அதிகமாக போயிடும்.
ஆ ஆமாங்க சார், ஆமாம்
வேற ஒன்றும் இல்லை.
ஆமாங்க சார், கண்டிப்பா.
ஒரு பொருள் நல்லா இருந்தால் தானே நீங்கள் பேரை சொல்லி கேட்க முடியும்.
ஆமாங்க சார்.
அப்போ அது நல்ல பொருளுங்கிறதுனால தான்.
இனி இனிமே எங்களுக்கு நீங்க மட்டும்தான் சார் வந்து இந்த இது மட்டும்தான் சார், வேற எதுவும் வேணாம்.
சந்தோஷமா சந்தோஷமா சரி ரைட் ஓகே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
நீங்கள் நல்லா பயனடைந்த ஆண்டவனை வேண்டிக்கிறோம். ஓகே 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 சந்தோஷம்.
சரிங்க சார், கண்டிப்பா சார்.
அதுவும் பயனடைந்த சந்தோஷம்.
வந்துருச்சு கடலை. இதுக்கு மேலே என்ன தண்ணி கட்டி அவ்வளோதான்.
ஓகே, இதுதான் இதே அதை இது பண்ணி.
அவ்வளோதான் சார், வேற ஒண்ணுமே இல்லை சார் இதுல.